தங்கள் பிரயாணனுக்கு ஒளிவேற்றிருக்கிறார்கள். ஆமேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யோனா 2:8. பொய்யான மாயையை பற்றி கொள்கிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள். நீதிமொழிகள் 22:23. உன்னை பெற்ற தகப்பனுக்கு செவி கொடு, உன் தாய் வயது சென்றவள் ஆகும்போது அவளை அசட்டை பண்ணாதே. ஆமென்.
உன்னை பெற்ற தகப்பனுக்கு செவி கொடு, உன் தாய் உன்னை பெற்ற தகப்பனுக்கு செவி கொடு, உன் தாய் வயது சென்ற ஆகும்போது அவளை அசட்டை பண்ணாதே.
1 பேதுரு 5:8. தெளிந்த புத்தியுள்ளவராயிருங்கள், விழித்திருங்கள். ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் எவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். 2 பேதுரு 3:9. 2 பேதுரு 3:9. தாமதிக்கிறார் என்று சிலர் நினைக்கிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதியாமல் ஒருவனும் கெட்டுப்போகாமல் எல்லாரையும் ரட்சிக்க மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராயிருக்கிறார். 1 யோவான் 2:15. உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதீர்கள். ஒருவன் உலகத்தில் உள்ளவைகளில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மத்தேயு 5:7-10. இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை புத்திரர் எனப்படுவார்கள். நீதியின் நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 118 1-8. கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் கிருபை என்றும் உள்ளதென்று இஸ்ரவேல் சொல்வதாக. அவர் கிருபை என்றும் உள்ளதென்று ஆரோனின் குடும்பத்தார் சொல்வார்களாக. அவர் கிருபை என்றும் உள்ளதென்று கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் சொல்வார்களாக. நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன். மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? எனக்கு அனுகூலம் பண்ணுகிறவர்கள் நடுவில் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். என் சத்துருக்களில் சரி கட்டுதலை காண்பேன். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். ஆமீன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தீத்து 3. துரைத்தனங்களும் அதிகாரங்களுக்கும் கீழ்ப்படியவும் சகல விதமான நற்கிரியைகளை செய்ய ஆசாரம் உள்ளவர்களும் ஒருவனை தூஷிக்காமலும் சண்டை பண்ணாமலும் பொறுமை உள்ளவர்களுமாய் எல்லா மனுஷர்களுக்கு சாந்த குணத்தை காண்பிக்க அவர்களுக்கு நினைப்பூட்டு. ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் 1. அவர் நீதிமான்களுக்கு மெய்ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார். அவர் ஞானத்தின் நெறிகளை தற்காத்து தம்முடைய பரிசுத்தமானவர்களின் பாதைகளை காப்பாற்றுகிறார். அப்பொழுது நீதியையும் ஞானத்தையும் நிதானத்தையும் சகல நல்வழிகளையும் நீ அறிந்து கொள்வாய். ஞானம் உன் இருதயத்தில் பிரவேசித்து புத்தி உன் ஆத்துமாவுக்கு அறிவு உன் ஆத்துமாவுக்கு இன்பமாய் இருக்கும்போது யோசனை உன்னை காப்பாற்றும், புத்தி உன்னை பாதுகாக்கும். அதில் நீ துன்மார்க்கருடைய வழிகளுக்கும் மாறுபாடு பேசுகிறவர்களுக்கும் அந்தகார வழியில் நடக்க நீதி நெறிகளை விட்டு தீமை செய்ய மகிழ்ந்து துன்மார்க்கருடைய மாறுபாடுகளில் களிகூருகிறவர்களும் மாறுபாடான பாதைகளுக்கும் கோணலான வழிகளுக்கும் நீ நடக்கிறவர்களுக்கு நீ தப்புவிக்கப்படுவாயாக. ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 23. கர்த்தர் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சியடேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்மாவை தேற்றி தம்முடைய நாமத்தினிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். நான் மரண பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூடயே இருக்கிறார். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 122. கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று அவர்கள் எனக்கு சொன்னபோது மிக மகிழ்ச்சியாயிருந்தேன். எருசலேமே, எருசலேமே, உன்னுடைய வாசல்களில் எங்கள் கால்கள் நிற்கலாயிற்று. எருசலேம் இசைவினைப்பான நகரமாய் கட்டப்பட்டிருக்கிறது. அங்கே இஸ்ரவேலுக்கு சாட்சியாக கர்த்தருடைய ஜனங்களாகிய கோத்திரங்கள் கர்த்தருடைய நாமத்தை ஸ்தோத்தரிப்பதற்கு போகும். அங்கே தாவீதின் வம்சத்தாருடைய சிங்காசனங்களாகிய நியாயாசனங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. எருசலேமின் சமாதானத்திற்காக வேண்டிக் கொள்ளுங்கள். உங்களை நேசிக்கிறவர்கள் சுகித்திருப்பார்களாக. உங்கள் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உங்கள் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. உங்கள் சகோதரர் நிமித்தமும் உங்கள் சிநேகிதர் நிமித்தமும் உங்களுக்கு சமாதானம் இருப்பதாக. ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 13. கர்த்தாவே, எதுவரைக்கும் என்னை மறந்திருப்பீர்? எதுவரைக்கும் உம்முடைய முகத்தை எனக்கு மறைப்பீர்? என் இருதயத்தில் சஞ்சலத்தை நித்தம் நித்தம் வைத்து என் ஆத்துமாவில் எதுவரைக்கும் ஆலோசனை பண்ணி கொண்டிருப்பேன்? எதுவரைக்கும் என் சத்துருக்கள் என்மேல் தன்னை உயர்த்துவார்கள்? கர்த்தாவே, கர்த்தாவே, நீர் நோக்கி பார்த்தருளும், நீர் நோக்கி பார்த்து எனக்கு செவி கொடுத்தருளும். நான் மரண நித்திரை அடையாதபடிக்கு என் கண்களை தெளிவாக்கும். என் பகைஞர்கள் அவர்கள் என் பகைஞன் நான் மேற்கொண்டேன் என்று என் பகைஞன் சொல்லாதபடிக்கும், நான் தள்ளாடுகிறேன் என்று அவர்கள் பரியாஸ் சொல்லாதபடிக்கு நீர் ஆமென்.
நீதிமொழிகள் 2. என் மகனே, உன் செவியை ஞானத்திற்கு சாய்த்து உன் இருதயத்தை புத்திக்கு அமைய பண்ணும் பொருட்டு நீ என் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு என் கட்டளைகளை உன்னிடத்தில் பத்திரப்படுத்தி ஞானத்தை வா என்று கூப்பிட்டு புத்தியை சத்தமிட்டு அழைத்து அதை வெள்ளியைப் போல் நாடி புதையலை தேடுகிறது போல தேடுவாயாகில் அப்பொழுது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இன்னதென்று நீ உணர்ந்து தேவனை அறிகிற அறிவை காண்பாய். கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாயிலிருந்து அறிவும் புத்தியும் வரும். அவர் நீதிமான்களுக்கென்று மெய் ஞானத்தை வைத்திருக்கிறார், உத்தமமாய் நடக்கிறவருக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார். அவர் நியாயத்தின் நெறிகளை தற்காத்து தம்முடைய பரிசுத்தவான்களின் பாதைகளை காப்பாற்றுகிறார். அப்பொழுது நீதியையும் நியாயத்தையும் நிதானத்தையும் சகல நல்வழிகளையும் அறிந்து கொள்வாய். ஞானம் உன் இருதயத்தில் பிரவேசித்து அறிவு உன் ஆத்மாவுக்கு இன்பமாய் இருக்கும்போது நல்யோசனை உன்னை காப்பாற்றும், புத்தி உன்னை பாதுகாக்கும். ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 62. தேவனையே நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது. அவரால் என் ரட்சிப்பு வரும். அவரே என் கன்மலையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமும் ஆனவர். நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை. நீங்கள் எதுவரைக்கும் ஒரு மனுஷனுக்கு தீங்கு செய்ய நினைப்பீர்கள்? நீங்கள் அனைவரும் சங்கரிக்கப்படுவீர்கள். சாய்ந்த மதிலுக்கும் இடிந்த சுவருக்கும் ஒப்பாவீர்கள். நீங்கள் அவனுடைய மேன்மையிலிருந்து அவனை தள்ளும்படிக்கு ஆலோசனை பண்ணி அபத்தம் பேச விரும்புகிறீர்கள். உங்கள் வாயினால் ஆசீர்வதித்து தங்கள் இருதயத்தில் சபிக்கிறீர்கள். என் ஆத்துமா, நீ கர்த்தரை நோக்கி அமர்ந்திரு. நான் நம்புகிறது அவரால் வரும். ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் 4. பிள்ளைகளே, நீங்கள் தகப்பன் போதகத்தை கேட்டு புத்தியை அடையும்படி கவனியுங்கள். நான் உங்களுக்கு நற்போதகத்தை தருகிறேன். என் உபதேசத்தை விடாதிருங்கள். நீ என் தகப்பனுக்கு பிரியமான குமாரனும் என் தாய்க்கு மிக அருமையான ஒரே பிள்ளையுமானவன். இதுவே அவருக்கு போதித்து சொன்னது. என் இருதயம் வார்த்தைகளை காத்துக்கொள்ள கடவது. என் கட்டளைகளை கைக்கொள், அப்பொழுது பிழைப்பாய். ஞானத்தை சம்பாதி, புத்தியை சம்பாதி. என் வாயின் வார்த்தைகளை மறவாமலும் விட்டு விலகாமலும் இரு. அதை விடாதே, அது உன்னை தற்காக்கும். அதின்மேற் பிரியமாயிரு. ஞானமே முக்கியம். என்னத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள். ஆமென்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவது. அதனால நாம் சிலருக்காய், நாம் சில பிள்ளைகளுக்காய் நாம் ஜெபிக்க இருக்கிறோம்.